மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
டிசம்பர் 17ஆம் தேதி 2024 அன்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா இந்திய அரசியலமைப்பின் தந்தை டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் மாண்பை குறைக்கும் விதத்தில் அவதூறான கருத்துக்களை பாராளுமன்றத்தில் கூறியுள்ளார். இந்திய அரசியலமைப்பு சமத்துவம் மற்றும் சமூக நீதியின் அடையாளமாக திகழும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களை அவமதித்து பேசிய அமித்ஷா அவர்களை கண்டித்து மதுரை மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கார்த்திகேயன் தலைமையில் மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் அண்ணா பஸ் நிலையம் திருவள்ளுவர் சிலை அருகில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் மதுரை மாநகர் மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி நிர்வாகிகள் மற்றும் சிறுபான்மை பிரிவு வீர் பாஷா தௌலத் ஷா மற்றும் மகிளா காங்கிரஸ் தலைவி ஷானவாஸ் பேகம் நளினி உள்பட காங்கிரஸ் நிர்வாகிகள் ஏராளமான கலந்து கொண்டு கோஷங்கள் எழுப்பினர். Madurai Diary செய்திகளுக்காக எஸ் ஜாகிர்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.